எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் முக்கியமாக ஒரு சிலருக்காக நான் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கேன். என்னை வந்து என் வீடியோஸை பார்த்த என்னை சுற்றி இருக்க ஒரு சிலர் அண்ட் என் குடும்பத்தில் இருக்க ஒரு சிலர் வந்து என்னை கேட்குற கேள்வி என்னென்னா, நீ வீடியோ யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நீ ஆன்சைட்டி பற்றி அது ரிலேட்டடாகவே வந்து பேசிகிட்டு இருக்க, போரிங்காக இருக்குது, ஏன் உனக்கு வேறு எதுவும் பேச தெரியாதா, எப்போ பார்த்தாலும் அது விஷயமாவே பேசுகிற, இப்படி பேசினா எப்படி, அப்படி இப்படின்னு சொல்லி என்னை வந்து டீமோட்டிவேட் பண்ணி என்னை வந்து என்ன சொல்கிறது, ஒரு கேலி கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி எனக்கு பேச தெரியல போல், எனக்கு நான் ஏதோ பிளா பிளாவாக ஏதோ ஒன்று நான் தோன்றதை நான் பேசுகிறேன் பைத்தியக்காரி மாதிரி அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ நான் அவங்களுக்கெல்லாம் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் நான் ஏன் ஆன்சைட்டி பற்றி தொடர்ந்து எனக்கு தோன்ற விஷயங்களை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆன்சைட்டி இருக்குது, அதிகமாகவே இருக்குது. கடந்த 3 மாதமாக வந்து நான் ஆன்சைட்டியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உடல் அளவுலையும் மனதளவுலையும். ஸோ இது ஆன்சைட்டி இருக்கிறவங்களுக்கு அது புரியும். ஒரு ஆன்சைட்டி வந்துட்டால் ஒரு பர்சன் வந்து அவங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத வந்து அதை உண்மையாக ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அதனோட வலி என்னன்னு எனக்கு தெரியும். ஸோ நான் ஏன் வந்து இந்த டைமில் நான் இதை பற்றி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஆன்சைட்டி இருக்கும்போது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய ஓன் எமோஷன்ஸை வந்து நான் உங்ககிட்ட வந்து என்னால் உள்ளபூர்வமாக எனக்கு இருக்க ரியல் பெயினை வந்து ஷேர் பண்ண முடியுது. இதுவே நான் வந்து ஆன்சைட்டி எனக்கு க்யூர் ஆனதுக்கப்புறமா, நான் இதுலேருந்து ரிலீஃப் ஆனதுக்கப்புறமா, நான் வந்து அதுக்கப்புறமா நான் இந்த விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்னா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். என்னால் வந்து இப்போ நான் உணர்ந்து உங்ககிட்ட சொல்கிற மாதிரி அப்போ நான் சொல்லும் போது இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. நம்ம ஒரு விஷயத்த உணர்ந்ததுக்கு அப்புறமா பேசுறதுக்கும் உணரும் போது பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நான் உணரும் போது என்னோட ரியல் எமோஷன்ஸ், ரியல் பெயின், எந்த ஒரு ஃபேக் இல்லாமல், எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆக்டிங் இல்லாமல் நான் ரியலாக வந்து உணர்கிற விஷயங்களை வந்து நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து தொடர்ந்து நான் ஆன்சைட்டி பற்றின விஷயங்கள் எனக்கு அப்பப்போ நான் எதிர்படுற எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து அப்பப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இதன் மூலிமா இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு என்ன பயனடையுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஆன்சைட்டி இருக்கும்போது நம்ம நிறைய பேசும்போது நமக்கு நிறைய ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி வீடியோ மூலியமாக பேசுகிறதால எனக்கு வந்து நிஜமாகவே என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நல்லா பூஸ்ட் ஆகுது. அண்ட் மைண்ட் அளவுலேயும் உடல் அளவுலேயும் என்னால் முன்னேற்றத்தை பார்க்க முடியுது. அண்ட் எனக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து நல்லா வளருது. நான் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பேசாமல் நான் அமைதியாகவே இருப்பேன், எப்போ பார்த்தாலும் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. நான் ஒன்ஸ் வீடியோ போட ஆரம்பித்ததுலேருந்து நான் உங்ககிட்ட பேசுறதன் மூலிமா எனக்கு நல்ல நல்ல முன்னேற்றங்கள் வந்து என்னால் பார்க்க முடியுது. ஸோ நான் அதுக்காகவும் நான் இதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதன் மூலிமா எனக்கு ரிலீஃப் கிடைக்குது. ஸோ நான் அதனால் அதை பண்ணுறேன். ஸோ என்னை வந்து என்னதான் நான் வந்து முயற்சி பண்ணி என்னை நான் கான்ஃபிடென்ட் ஆக்கி செல்ஃபாக என்னை நான் மோட்டிவேட் பண்ணிக்க நினச்சாலும் என்னை சுற்றி இருக்க ஒரு சிலர் வந்து என்னை திருப்பி திருப்பி என்னை வந்து காயப்படுத்தி திருப்பி என்னை வந்து ஒரு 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 கான்ஃபிடென்ட் இல்லாத ஒரு நான் ஒரு ஆன்சைட்டியில் நான் எப்படியெல்லாம் பழைய மாதிரி கஷ்டப்பட்டனோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு திருப்பி போகணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. என்னை அகைன் அண்ட் அகைன் என்னை வந்து அந்த மாதிரி பேசி பேசி என்னை அந்த நிலைக்கு தள்ளுறதுக்கு பார்க்குறாங்க. பட் it's okay, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நான் பேசுகிற விஷயங்கள் கண்டிப்பாக ஒருத்தருக்கு இல்லை ஒருத்தருக்காவது பயனடையும் அப்படின்றத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஆன்சைட்டியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. எனக்கு அந்த சப்போர்ட் எனக்கு போதும். அண்ட் அது எனக்கு நிறைய சந்தோஷத்தையும் தைரியத்தையும் எனக்கு கொடுக்குது. ஸோ தயவு செஞ்சு நான் என்னை இந்த மாதிரி கேள்விகள் கேட்டு என்னை கிண்டல் பண்ணுறவங்களுக்கு, என்னை வந்து டீஸ் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், என்னோட எமோஷன்ஸை என்னை ஓப்பனாக பேச விடுங்க. தயவு செஞ்சு உங்களோட தாட்ஸை வந்து என் மேலே திணிச்சு என்னை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஷயங்களை பண்ண வச்சு இது பண்ணாதீங்க. அண்ட் என்னுடைய ரியல் அண்ட் ட்ரூ எமோஷன்ஸை வெளிப்படுத்துறதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது. ஸோ நான் அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இன்னமும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னமும் நான் வந்து சீக்கிரமாக நிறைய விஷயங்கள் வந்து நான் முன்னேற்றங்கள் நான் வந்து பெறணும். அண்டு இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன், நான் வந்து ஆன்சைட்டி பற்றி மட்டும்தான் போடணுன்றது என் விருப்பம் கிடையாது. அட் ப்ரெசன்ட் எனக்கு இருக்க எமோஷன்ஸை நான் வெளிப்படுத்துகிறேன். இதுக்கப்புறம் வர நாட்களில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். நிறைய அழகான விஷயங்கள் இருக்குது நம்ம பேசுகிறதுக்கு. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய பேசலாம், நிறைய ஷேர் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு எனக்கு தோன்ற விஷயத்த மட்டும்தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எப்பவும் உங்கள் கூட உங்கள் மாயா. Thank you.